என்ன பவித்ரா, புதுசு புதுசாக அனௌன்ஸ்மெண்ட் வருது? ராமநாதன் கேட்க, தெரியல சார், கௌதம் சார்கிட்ட நிறைய சேஞ்சஸ் தெரியுது. நல்ல விஷயந்தான். அப்புறம் அர்ஜுனுக்கு இப்போ எப்படி இருக்குது? பரவாயில்ல. எப்போ ஆஃபீஸ் வராரு? அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியல சார். சரி விடு, நான் கௌதம் கிட்ட பேசிக்கிறேன். என்ன கௌதம், எல்லாம் புதுசாக இருக்குது? ஆமாம் அங்கிள், நேற்று தான் அர்ஜுன் சொன்னான், கம்பெனி லாஸில் போகுதாமே, அதெல்லாம் சரி பண்ணணுமில்ல. சரி, அர்ஜுனுக்கு எப்படி இருக்குது? ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் ஒரு 2-3 நாளில் வந்துடுவான். நீ பழைய மாதிரி கம்பெனிக்கு வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீயும் அர்ஜுனும் எப்பவும் இதே மாதிரி ஒத்துமையாக இருக்கணும். அதுதான் உன் அப்பாவோட ஆசை, என்னோட ஆசையும் அதுதான். கண்டிப்பாக அங்கிள், இனிமே எந்த பிரச்சனையும் வராது, நான் பார்த்துக்கிறேன். சாயந்தரம் நான் வீட்டுக்கு போய் அர்ஜுனை பார்த்துட்டு போகிறேன். சரி அங்கிள். மதியம் லஞ்ச் நேரத்தில், என்ன பவித்ரா, என்ன லஞ்ச் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க? அம்மா லெமன் சாதமும் உருளைக்கிழங்கும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சமைக்க தெரியுமா? சுமாராக செய்வேன் சார். சுமாரானா சாப்பிட்ற அளவுக்கு, மற்றவங்க எல்லாம் கீழே போடுற அளவுக்கா செய்கிறாங்க? டேஸ்ட் எப்படி இருக்கும்? ஓகே தான் நினைக்கிறேன். சரி, ஒரு நாளைக்கு எனக்கு ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு வாங்க, நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்கிறேன். Okay sir. நீங்கள் சாப்பிடலையா? நான் இன்னைக்கு லஞ்ச் எடுத்துகிட்டு வரலையே, ஹோட்டலுக்கு தான் போகணும். ஹோட்டல் சாப்பாடா? வேணும்னா உங்கள் சாப்பாட்டை நீங்கள் கொஞ்சம் கொடுங்க, ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சார், சும்மா காமெடி பண்ணாதீங்க. நான் காமெடியெல்லாம் பண்ணலை, நிஜமாக தான் சொல்கிறேன். சாப்பாடு இருந்தால் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லாம் பெரிய ஆளுங்க, எங்களோட ஷேர் பண்ணிப்பீங்களா? இதை பாரு பவித்ரா, கொடுக்க விருப்பம் இல்லைன்னா விட்டுட்டு போ, அதுக்கு எதுக்கு பெரிய ஆள் அது இதெல்லாம் சொல்லிக்கிட்டு? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், சாப்பிடுவீங்கன்னா நான் தாராளமாக கொடுக்குறேன். சரி கொடுங்க. இத்தனை நாள் பவித்ரா அவளோட டேபிள்லேயே உட்காந்து சாப்பிடுவா. கேபின் மாற்றிட்டதுனால உள்ளே உட்காந்து சாப்பிட்ற நிலமை. அதுக்குள்ளே அங்கே ராமநாதனும் வர, என்ன கௌதம், லஞ்ச் எடுத்துகிட்டு வந்திருக்கியா? இல்லை அங்கிள், ஹோட்டல் தான் போகலான்னு பார்க்குறேன். ஹோட்டலுக்கா? என்ன பண்ணி? ஆண்டி சாப்பாடு கொடுத்து அனுப்பியிருக்காங்க, ரெண்டு பேரும் இங்கேயே சாப்பிட்லாம். சரிங்க அங்கிள். ராமநாதன் போய் டிஃபன் கேரியரை எடுத்துக்கிட்டு வர, என்னம்மா பவித்ரா, நீ என்ன லஞ்சு? லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கும் சார். எங்கள் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிறியா? பவித்ரா திரு திருன்னு முழிக்க, அட வாமா.
இங்கே பாரு பவித்ரா, கௌதமோட அப்பாவை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒர்க் பண்ணுற எல்லாருமே ஒரே ஈக்குவல் தான். இதில் யாரும் மேலே கீழெல்லாம் இல்லை. நீ நார்மலாகவே இரு. ராமநாதன் சொல்ல, சரிங்க சார். 3 பேரும் உட்காந்து சாப்பிட்டாங்க. அங்கிள் லஞ்சு சூப்பர். ஆண்டியோட கை பக்குவமே பக்குவம் தான். எவ்வளோ நாளாச்சு ஆண்டி கையால் சாப்பிட்டு. நீ எங்கே வீட்டு பக்கமே வர்றதில்ல. இனிமே அடிக்கடி வருவேன். என்ன கௌதம் சொல்கிற? இல்லை அங்கிள், ஆஃபீஸ் விஷயமா நிறைய பேச வேண்டியிருக்கும்ல, அதனால் அடிக்கடி வருவேன். அப்படியா? அப்புறம் கௌதம், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமே. பர்சனலா அஃபிஷியலா? பர்சனல் தான். சொல்லுங்கள் அங்கிள். ராமநாதன் அமைதியாக இருக்க பவித்ரா அதுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சு, சார் நான் டிஃபன் பாக்ஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். அவள் போகிற வரைக்கும் அமைதியாக இருந்த ராமநாதன், உன்னோட கல்யாண வாழ்க்கையை பற்றி என்னதான் முடிவு பண்ணியிருக்க? வயசு போய்கிட்டே இருக்கு. உனக்கு கீழே அர்ஜுன் வேற இருக்கிறான். உன் அப்பா இருந்தால் நான் இதெல்லாம் பேச வேண்டிய தேவையே கிடையாது. இந்நேரம் அவர் எல்லாத்தையும் சரி பண்ணியிருப்பார். என்ன அங்கிள், எல்லாம் தெரிஞ்சு நீங்களே இப்படி பேசுகிறீங்க? இதை பாரு கௌதம், முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இதன் பிறகு எதுவும் மாற்ற முடியாது. இனிமேல் நடக்கிறது நல்லதாக இருக்கட்டும். நான் ஏதாவது அலைன்ஸ் பார்க்கட்டுமா? எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அங்கிள், எல்லாத்தையும் நானே சரி பண்ணுறேன். அதன் பிறகு ராமநாதன் எதுவும் பேசலை. இவங்க பேசுனது எதுவும் பவித்ரா காதில் விழல. சாயந்தரம் காலேஜ் முடித்து வெளியில் வந்த பிரியாவும் ஷாலினியும், பிரியா எனக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு, ஸோ நம்ம ஷாப்பிங் போயிட்டு போகலாமா? ஷாலினி பிரியா ரெண்டு பேரும் ஷாப்பிங் மால் போனாங்க. தேவையானது எல்லாம் வாங்கிட்டு இருக்கும்போது, ஹலோ மேடம் எப்படி இருக்கீங்க? பின்னாடி இருந்து ஒரு குரல். ரெண்டு பேரும் திடுக்குன்னு திரும்பி பார்க்க அங்கே சந்தோஷ் நின்றுக்கிட்டு இருந்தான். பிரியா அவனையே பயமாக பார்த்தா, ஷாலினியும் அவனை பயமாக பார்த்தா. என்ன மேடம் ஏதோ எதிரியை பார்க்குற மாதிரி பார்க்குறீங்க, என்ன ஞாபகம் இல்லையா? சந்தோஷ் கேட்க ரெண்டு பேரும் அவன் முகத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இதை பாருங்கள் மேடம், எனக்கு பிரச்சனை அர்ஜுன் கூட தான், உங்கள் கூட இல்லை. ஆமாம், நீ என்ன இங்கே? அப்போ உங்கள் வீடு இங்கே தானா? காட்டு பக்கம்தான் சார். ஷாலினி சொல்ல பிரியாவை கைப்பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு போயிட்டா. மேடம் ஒரு நிமிஷம். சந்தோஷ் கத்திக்கிட்டு இருக்கும்போதே ரெண்டு பேரும் வாங்கின எதுக்குமே பில் போடாமல் வேகமாக வெளியில் போயிட்டாங்க. ஏண்டி இப்படி கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வர? ஷாலினி கேட்க, அன்னைக்கு அவர் அர்ஜுன் கூட எவ்வளோ பிரச்சனை பண்ணார். அவர்கிட்ட நமக்கு என்ன பேச்சு, வா போகலாம். ரெண்டு பேரும் போரூர்லேருந்து பஸ் பிடிச்சி காட்டுப்பாக்கம் வந்து இறங்குனாங்க. ஆப்போசிட் கிராஸ் பண்ணாங்க. அப்போது அவங்க பக்கத்தில் கார் வந்து நின்றுச்சு. உள்ளேருந்து ராமநாதன் கதவு திறந்து விட ரெண்டு பேரும் கார்க்குள்ளே ஏறிட்டாங்க. ஏன் ஷாலினி, காலையில் ஏதோ பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொன்ன, இப்போது வெறும் கையோடு வர? அது இல்லைப்பா, எல்லாம் எடுத்துட்டோம். ஆனால் பில் கவுண்டரில் சரியான கூட்டம், நின்று நின்று பார்த்துட்டு வந்துட்டோம். ஞாயிற்றுக்கிழமை அம்மா கூட போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். இதை தான் நான் காலையிலே சொன்னேன், எங்கே கேட்டீங்க? சரி, நான் அர்ஜுனை பார்த்துட்டு தான் வீட்டுக்கு போக போகிறேன், நீங்களும் வரீங்களா? போகலாமாம்மா. ஷாலினி, பிரியா, ராமநாதன் 3 பேரும் நேராக அர்ஜுன் வீட்டுக்கு போனாங்க. அடடா, வாங்க வாங்க, காலையில் தான் அண்ணி வந்து போனாங்க. ஓ அப்படியா, சரிதான், என்கிட்ட அவ எதுவுமே சொல்லலையே. அப்புறம் ரெண்டு பேரும் எப்படி படிக்கிறீங்க? பிரியாவும் ஷாலினியும் கேட்க, நல்லா படிக்கிறோம்மா. டீ குடிங்க யசோதா சொல்ல 3 பேரும் டீ குடிக்க அர்ஜுன் உள்ளேருந்து வந்தான். வாங்க அங்கிள். பொதுப்படையாக எல்லாரையும் வாங்கன்னு சொல்லிட்டு அவனும் சோஃபாவில் உட்கார, அப்புறம்னா பொண்ணுங்களுக்கும் வயசாகிக்கிட்டே போகுது, அலைன்ஸ் ஏதாவது பார்த்துருக்கீங்களா? எங்கே மரகதம், நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். படிக்கணும் படிக்கணும்னு சொல்லிட்டு தள்ளிட்டே போகிறாங்க. நான் ஏதாவது அலையன்ஸ் பார்க்கவான்னா? தாராளமாம்மா, நீ சொன்னால் நல்ல இடமா தான் இருக்கும். சரி, நான் சீக்கிரமே எனக்கு தெரிஞ்ச நல்ல பையனாக சொல்கிறேன். அர்ஜுன் முழிக்க அதை மரகதம் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. பிரியாக்கிட்டேயும் ஷாலினிக்கிட்டேயும் மரகதம் புதுப்படையாக, லவ் மேரேஜ் ஏதாவது பண்ணிக்கிற ஐடியா இருக்கா? பிரியா திடுக்குன்னு நிமிர்ந்து, என்ன ஆண்டி கேட்டீங்க? ஏம்மா ஏன் இப்படி பதற? அது வந்து வந்து ஏன்னா லவ் மேரேஜ்னா ஒத்துக்க மாட்டிங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மரகதம், நான் லவ் மேரேஜுக்கு எதிரியும் இல்லை. நல்ல பையனாக இருக்கணும், குடும்பம் நல்ல விதமாக இருக்கணும், இருந்தால் தாராளமாக முடிச்சிடுவேன். அதோட பிரியாவுக்கும் ஷாலினிக்கும் ஒரே முகூர்த்தத்தில் தான் கல்யாணம் முடிக்கணும். தனித்தனியாக பண்ணுற ஐடியா எனக்கு இல்லை. ரெண்டு பேருக்கும் நல்ல இடமா அமையணும். கண்டிப்பாக நான். அந்த நேரம் சரியாக கௌதமும் பவித்ராவும் உள்ளே வந்தாங்க. அடடா வாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா வந்திருக்கீங்க யசோதா சொல்ல, பவித்ராவோட வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு, அதனால் மெக்கானிக் ஷெட்டில் விட்டுட்டு நானே கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஓஹோ, என்ன ஏதோ கல்யாண விஷயம் பேசுகிறீங்க போல்? கௌதம் கேட்க, அது ஒன்றும் இல்லைப்பா, பிரியாவுக்கும் ஷாலினிக்கும் ஒரே முகூர்த்தத்தில் முடிக்கணுமா, அதுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்கிறாங்க.
கௌதமுக்கு மட்டும் கேட்குற மாதிரி பவித்ரா அவன் காதில் ஏதோ சொல்ல அவளை ஆச்சரியம் கலந்த சந்தோஷத்தோடு பார்த்த கௌதம், ஷாலினிக்கு ஓகே, பிரியாவுக்குமா மாப்பிள்ளை பார்க்கணும்? அவன் புதிரா கேட்க எல்லாரும் புரியாமல் பார்க்க, ஏன் கௌதம் அப்படி சொல்கிற? ராமநாதன் கேட்டார். பிரியாவுக்கு தான் மாப்பிள்ளை ரெடியாக இருக்கே, அப்புறம் என்ன? என்ன கௌதம் சொல்கிற? ஏன் அங்கிள் இப்படி கேட்குறீங்க? எங்கள் அர்ஜுனை பார்த்தா உங்களுக்கு நல்ல பையனாக தெரியலையா? எங்கள் அர்ஜுனுக்கு உங்கள் பிரியாவை கொடுக்க மாட்டீங்க? கௌதம் பட்டுன்னு போட்டு உடைக்க ஒரு நிமிஷம் ராமநாதனுக்கே ஒன்றும் புரியல. கௌதம், நீ என்ன சொல்கிற? இதை பாருங்க அங்கிள், பிரியா என் தம்பி மனைவியாக வரணும்னு நான் ஆசைப்படுறேன். உங்களுக்கு விருப்பம்னா மேற்கொண்டு பேசலாம். பிரியா முகத்துலேயும் அர்ஜுன் முகத்துலேயும் 1000 வாட்ஸ் பல்பு. ஷாலினி, பவித்ரா எல்லாருக்குமே இதில் சந்தோஷம். கௌதம், நீ யோசிச்சு தான் பேசுகிறியா? இதை பாருங்கள், நல்ல பையனாக இருந்தால் கொடுப்பேன்னு நாங்கள் வரும்போது நீங்கள் தானே சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அர்ஜுன் நல்ல பையன் தானே, அப்போ கொடுத்துருங்க. நீ சொல்கிறதெல்லாம் சரிதான் கௌதம், ஆனால் இதில் அர்ஜுனுக்கு விருப்பம் இருக்கணும்ல. இதை பாருங்கள் அங்கிள், நீங்கள் எங்களுக்கு அப்பா மாதிரி. அர்ஜுன் எதிரில் தானே இருக்கான், நீங்களே கேளுங்க. அர்ஜுன் முகத்தை ராமநாதன் பார்க்க, எனக்கு ஓகே அங்கிள். உடனே திரும்பி பிரியாவையும் பார்த்தாரு. உங்களுக்கு ஓகேன்னா எனக்கு ஓகேப்பா. அடி பாவி, ஓகேன்னு சொல்லேண்டி. அர்ஜுன் டென்ஷனாக அங்கே என்ன நடக்குதுன்னு புரியாமல் ராமநாதன் முழிச்சுக்கிட்டு இருக்க, இதை பாருங்கள், நான் வெளிப்படையாகவே சொல்லிடுறேன். அர்ஜுனும் பிரியாவும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணுறாங்க. அதை உங்ககிட்ட சொல்ல பயம். அந்த விஷயம் கொஞ்சம் முன்னாடி தான் பவித்ரா மூலமாக எனக்கே தெரிஞ்சுது. எதுக்கு நாளை தள்ளி போடணும்? இதில் உங்களோட விருப்பமும் ஆண்டியோட விருப்பமும் ரொம்ப முக்கியம். உங்கள் ரெண்டு பேருக்கும் ஓகேன்னா சீக்கிரமாக கல்யாணத்தை முடிச்சிடலாம். ராஜிக்கிட்ட நான் இதை பற்றி பேசணுமே ராமநாதன் சொல்ல, இருங்க அங்கிள், உடனே நான் ஆண்டி இங்கே கிளம்பி வர சொல்கிறேன். அர்ஜுன் தன்னோட செல்ஃபோனை பிரியா கிட்ட கொடுத்து ராஜிக்கு கால் பண்ண சொன்னான். அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு ஃபாஸ்ட்டாக இருக்காங்கன்னு இதுலேயே தெரிஞ்சுது. ராஜி ஃபோன் எடுக்க, அம்மா நான் பிரியா பேசுகிறேன். என்னடி அர்ஜுன் தம்பி நம்பர்லேருந்து கால் பண்ணுற? ஒரு முக்கியமான விஷயம், நீ கிளம்பி சீக்கிரமாக கௌதம் மாமா வீட்டுக்கு வாயேன். என்னாச்சு, ஏதாவது ப்ராப்ளமா? பிரச்சனை இல்லை.
நீ கொஞ்சம் சீக்கிரம் வாயேன். சரி இரு, 10 நிமிஷத்தில் நான் அங்கே வந்துடுறேன். வேக வேகமாக அவங்களும் கிளம்பி வர வந்தவங்க கிட்ட மரகதம் விஷயத்த சொல்ல, அண்ணி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? என் பிள்ளைக்கு உங்கள் பொண்ணை கொடுக்குறீங்களா? ஒரு நிமிஷம் ராஜிக்கு ஒன்றுமே புரியல. நீங்கள் நிஜமாக தான் கேட்குறீங்களா? என்ன அண்ணி இப்படி சொல்கிறீங்க? உண்மையாக தான் கேட்குறேன். அர்ஜுனுக்கு உங்கள் பிரியாவை கல்யாணம் பண்ணி வச்சிடுறீங்களா? எனக்கு பரிபூர்ண சம்மதம். எல்லார் முகத்துலேயும் அப்படி ஒரு சந்தோஷம். அப்போது சீக்கிரமாக ஷாலினிக்கும் ஒரு பையனை பார்த்துட்டா 3 கல்யாணத்தையும் ஒன்றா முடிச்சிடலாம். யசோதா சந்தோஷமாக சொல்ல, 3 கல்யாணம் யாருக்கு? பவித்ரா புரியாமல் பார்த்தா. ஆனால் அதை வாய் விட்டு கேட்கல. அப்படி கேட்டிருந்தா அவளுக்கு அப்போவே பல விஷயம் புரிஞ்சிருக்கும். ஆனால் அதை அவள் கேட்கவும் இல்லை, கேட்கணுன்னு தோணவும் இல்லை. சரி, நான் இங்கே டிஃபன் செய்கிறேன், எல்லாரும் சாப்பிட்டு போங்க மரகதம் சொல்ல, இல்லைம்மா நாங்கள் கிளம்புறோம், அதான் முடிவாயிடுச்சே, இதுக்கப்புறம் சீக்கிரமாக ஷாலினிக்கும் ஒரு நல்ல இடமா பார்க்கணும் சொல்லிட்டு எல்லாரும் கிளம்ப, சார் என்னையும் உங்கள் கார்லேயே ட்ராப் பண்ணிடுறீங்களா? பவித்ரா கேட்க, தாராளமாம்மா. ராமநாதன், ராஜி, பிரியா, ஷாலினி, பவித்ரா எல்லாம் ஒரே காரில் கிளம்பிட்டாங்க. கௌதம் முகத்தில் ஒரு சின்ன ஏமாற்றம். அதை யசோதாவும் மரகதமும் கவனிக்க தவறலை. அர்ஜுன் கல்யாண சந்தோஷத்தில் எதையுமே கவனிக்கலை. போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. கௌதம் அவனோட ரூமுக்கு போயிட்டான். போகிற வழியில் பிரியா பவித்ராவை கட்டி பிடிச்சிட்டா. ரொம்ப thanks அக்கா, நீங்கள் மட்டும் இல்லைன்னா இந்த பிரச்சனை இவ்வளோ ஈஸியாக முடிஞ்சிருக்காது. பவித்ரா அவள் கையை பிடிச்சிக்கிட்டு, நீங்கள் 2 பேரும் அன்னைக்கு கண்ணாலேயே பேசிக்கிட்டே தான் நான் கவனித்தேன். அதை தான் கௌதம் சார்கிட்ட சொன்னேன். உடனே அவர் கல்யாணமே பேசி முடிச்சிட்டாரு. பிரியாவுக்கு மட்டுமே கேட்குற மாதிரி மெதுவாக சொன்னா பவித்ரா. அப்புறம் நீ என்னம்மா திடீர்னு கௌதம் வீட்டுக்கு வந்திருந்த? இல்லை சார், காலையில் நீங்கள் அர்ஜுன் சாரை பார்க்க போகிறேன்னு கௌதம் சார்கிட்ட சொல்லிட்டு வந்தீங்களாமே. நாங்கள் வரும்போது உங்களோட கார் வெளியில் நின்றுக்கிட்டு இருந்துச்சு, அதனால தான் என்னையும் கூட்டிக்கிட்டு வந்தார். ஓ அப்படியா? அர்ஜுன் வீட்டில் இருந்து 10 நிமிஷத்தில் ராமநாதன் வீடு, அங்கேருந்து ஒரு 20 வீடு தள்ளி பவித்ரா வீடு. உள்ளே வந்து போமா. எவ்வளோ சொல்லியும் பவித்ரா, பரவாயில்ல சார், நான் இன்னொரு நாள் வரேன், ரொம்ப லேட் ஆகிடுச்சு, அம்மா வீட்டில் தனியாக இருப்பாங்க சொல்லிவிட்டு அவளோட வீட்டுக்கு நடந்தே போயிட்டா. நைட்டு சந்திரசேகர், லலிதா, தியா, சந்தோஷ் 4 பேரும் உட்காந்து டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா தியா? என்ன டாடி?
அந்த அர்ஜுனுக்கு கையில் அடிபட்டுச்சுல்ல? ஆமாம். அதனால் கௌதம் தானே டெண்டருக்கு வந்தான். இப்போ டெண்டர் எடுத்துகிட்டு வந்த பிறகு அவன் ரெகுலராக ஆஃபீஸ் வர ஆரம்பிச்சிட்டான். என்ன டாடி சொல்கிறீங்க? நிஜமாக தான் சொல்கிறேன். அவன் இப்போல்லாம் ரெகுலராக ஆஃபீஸ் வரான். 24/7 அவனை ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்கிற. ஆனால் அவன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு கூட உனக்கு தெரியல. நீங்கள் பேசுகிறது உங்களுக்கே நியாயமாக இருக்கா? இவன் ஏன் அவனை 24/7 ஃபாலோ பண்ணணும்? அவனுக்கும் நமக்கும் என்ன இருக்குது? இவளை பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அதுக்கப்புறம் அவன் எக்கேடோ கெட்டு போகட்டும், அவனை பற்றி நமக்கு என்ன கவலை? லலிதா காட்டமாக சொல்ல, இப்போ உன்னை அட்வைஸ் பண்ண இங்கே யாருமே கூப்பிடல. அம்மா சொல்கிறதுல எந்த தப்பும் இல்லைப்பா. அவன் தான் அக்காவை வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டான்ல, அப்புறம் அவனை பற்றி நமக்கு என்ன கவலை? எப்படியோ போகட்டும். அக்காவுக்கு என்ன குறைச்சல்? அழகு இல்லையா, படிப்பு இல்லையா, வசதி இல்லையா? இதில் எதில் குறைச்சலாக இருக்கிறா? அப்படிப்பட்டவ எதுக்கு இவன் பின்னாடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும்? பேசாமல் அவளுக்கு ஒரு நல்ல வரனாக பார்த்து சீக்கிரம் முடிக்கிற வழியை பாருங்கள். யாரோ ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தால் நான் என்றைக்கோ பண்ணியிருப்பேன். என்னை நிச்சயதார்த்தம் வரைக்கும் கொண்டு போயிட்டு அசிங்கப்படுத்திட்டு போன அந்த கௌதம் கையால் தான் என் கழுத்தில் தாலி ஏறணும். அது வரைக்கும் நான் அவனை விடவும் மாட்டேன், வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்கவும் மாட்டேன், அவனையும் வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்கவும் விட மாட்டேன். என் பொண்ணோட சந்தோஷம்தான் என் சந்தோஷம், அவளோட முடிவு தான் என் முடிவு. நீங்கள் இதில் யாரும் தலையிட வேண்டாம். சந்திரசேகர் சொல்ல, எப்படியோ போங்க. சந்தோஷ் எழுந்து உள்ளே போயிட்டான். இதை பாருங்கள், நீங்கள் செய்கிறது எதுவுமே சரியில்லை. அவள் தப்பு பண்ணுறா, அதை கண்டிக்காமல் நீங்கள் அதுக்கு துணை போகிறீங்க. இதுக்கான பலன் ரொம்ப மோசமாக இருக்கும்.